அன்பின் தேவ பிள்ளைகளே, தனக்குத்தானே எதிராக பிளவுபடுகிற எந்த அரசும் நிலைத்திராது என்று ஆண்டவர் இன்றைய நற்செய்தியில் சொல்கிறார். தனக்கு எதிராக தானே செயல்படுகிற குடும்பங்களும் நிலைத்திருக்காது. ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இதோ விரிசல் பட்டு பிளவுபட்டு கிடக்கிற எல்லா குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்குறோம். இந்த காணொளி வழியாக நற்கருணை ஆராதனையிலே பங்கெடுக்கிற பிள்ளைகள் பிளவுபட்டு கிடக்கிற உள்ளத்தோடு பிளவுபட்டு கிடக்கிற குடும்பத்திலே அலைக்கழிக்கப்படுகிறார்கள் என்றால், அப்பா, உடைய மனமாற்றத்திற்கு அழைத்து வாரும். உடைய திருக்காயங்களுக்குள்ளாக மறைத்துக்கொள்ளும். உம்முடைய அன்பில் அவர்களை அரவணைத்துக் கொள்ளும். உம்முடைய ஆடைக்குள்ளாக மறைத்துக்கொள்ளும். எந்த ஒரு தீய தாக்குதலும் அவர்களை அணுகாதபடிக்கு, பிளவுகள் எதுவும் குடும்பத்தில் ஏற்படாதபடிக்கு சமாதானம், ஒற்றுமை, நிம்மதியை தர வேண்டுமாய் செபித்து மன்றாடுகிறோம். அன்பின் ஆண்டவரே, நீரே எங்களுக்கு அடைக்கலமாய் இருந்தருள்வீராக. ஆமேன்.